சார் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் பத்திரிகையாளருக்கெல்லாம் வணக்கம். வணக்கம் சார். சார் வணக்கம் சார். இப்ப காலையில இருந்து ஒரு ஒரு இருபது பூத்து போயிட்டு வந்துட்டேன். அந்த இருபது பூத்தும் எனக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குது. ஒரு சின்ன குறை கூட இல்லாம அளவுக்கு எனக்கு ரொம்ப சாதகமா இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு வந்து வெற்றி உறுதி. அந்த நான் பார்த்த அந்த பதினைஞ்சு மக்கள் ஆதரவு நிறைய இது. நான் உள்ள போன உடனே எல்லாம் கும்பிட்டு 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 உங்களுக்கு தான் உங்களுக்கு தான்றாங்க. ஆனா மக்கள் ஆதரவு அதிகமா இருக்குது. மக்கள் ஆதரவு அதிகமா இருக்கு சார், எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் பார்த்த பூத்து வரைக்கும் ஒரு பதினேழு பூத்து பாத்துக்கிறேன். நல்ல ஆதரவு, நம்ம மக்களுடைய எழுச்சி நல்லா இருக்கு சார். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நீங்களும் வந்து செய்தி கொஞ்சம் நல்லா போடுங்க. நேற்று ஒரு தவறான செய்தியை பரப்பி விட்டீங்க, அதனால மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. எல்லாரும் நம்மளை கேட்கறாங்க. அதனால வந்து செய்தியை மட்டும் கொஞ்சம் நல்லா போடுங்க. நான் வெற்றி பெற்றா உங்களை மீண்டும் சந்திச்சு வெற்றி பெற்றுவேன், மாற்றலாம் கிடையாது. உங்களை மீண்டும் உங்களை சந்திச்சு உங்களுக்கு உண்டான ஆயத்த பணிகள் நான் செய்வேன் சார். சார் கம்பல்சரியா வாக்கு எல்லாருமே பண்ணணும். பண்ணாதான் அவங்க ஜனநாயக நாட்டுல அவங்க வாக்கு பதிவு பண்றது உரிமை. அது அந்த உரிமை அவங்க இழக்கிறாங்கன்னா அது தப்பு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆ சார் சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ் போடுங்க. வெளியூரால திராவிட முன்னேற்ற கழகத்தால உள்ள இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் அப்ரூவ் பண்ணி கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ் போட்டு விடுங்க. நான் விக்கிரவாண்டி டவுன்ல இருக்கு, அங்க பிரச்சனை பண்ணிட்டாங்க, அங்க நீங்க பாருங்க. அத சோழாமுண்டியா போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். நாங்க எஸ்பி கிட்டயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இருக்கிறாங்க, இந்த பகுதியில் இருக்காங்க, சோழாமுண்டியில இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. அவங்க வெளியே அந்த லோக்கல்ல அவங்க எப்பயுமே அண்ணன் தம்பியா பழகிக்குவாங்க, அது பிரச்சனை இருக்காது. வெளியிலிருந்து வரவங்க அதை டெஸ்ட் பண்ணி விடுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவமா இருக்கணும். இன்னைக்குன்ற இந்த தேர்தல் முடிஞ்சு போகாது. பின்னாலேயும் வந்து நான் ஒரு பொது வேட்பாளர் தான், அதனால எல்லாம் ஒன்னா இருக்கணும் தான். இப்ப கூட திமுக ரெண்டு பேரும் என்ன வந்து கை கூட்டு ஏன்னா உனக்கு நான் போட்டேனா அப்படின்னாங்க. மகிழ்ச்சி. அதனால யாரையும் வந்து பகைமை கொள்ளாம ஒன்னா இருக்கணும்னு எல்லாரும் சொல்லிட்டு வந்துடுறேன். எல்லா எல்லா இடத்து பூத்துலயுமே ரெண்டு பேரையும் கூட்டு சகோதரத்துவமா இருங்கப்பா, எந்த பிரச்சனையும் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். அதனால வெற்றி வந்து எந்த விதத்திலும் தடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெற்றி உறுதிங்க. காவல்துறை பாதுகாப்பு நல்லா இருக்குங்க. நாங்க அதாவது நாங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறாங்க சார், மூணு பேர் தான் போகணும், மூணு பேர் தான் போகணும். அதனால அவங்களையும் நாங்க வந்து அவங்க ஆளுங்கட்சின்றதால அதிகமா நாங்க விடல. அப்படின்னு நான் பார்த்த இடத்துல மட்டும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அது தவறான செய்தி சார். ஒண்ணு, நான் ரெண்டு நாள் கொஞ்சம் நடந்தேன், வேகமா நடந்தேன். அதனால கொஞ்சம் சோறு உண்டதால போய் அவரு சரவண சார்கிட்ட கொஞ்சம் டெஸ்ட் பண்ணலாம்னு போனேன். வேற ஒண்ணும் கிடையாது. அதை வந்து தவறான முறையில ஒரு செய்தி போட்டாங்க. எல்லாம் போன போட்டு என்ன உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை சொல்றாங்க. அதனால எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்ப நல்லா ஹெல்த்தி ஆகிறேன். இப்ப கூட நடக்க சொன்னா வாங்க, எங்க உங்க கூட நடந்துனே போறேன். எந்த செய்திங்க பிரச்சனை கிடையாது. நன்றி நன்றி சார், நன்றி.